வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? பொருளாதார உயிரியல் என்ற 9ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? இந்த பாடத்துக்கான 1 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் சேர்த்து இந்த வீடியோல பார்க்கலாம். முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. 1. மீன் உற்பத்தி மற்றும் மேலாண்மை என்பது சரியான விடை பிசிகல்ச்சர். 2. கீழ்கண்டவற்றில் எது அயல்நாட்டு இனம் அல்ல? மாடுடைய பேரா கொடுத்திருக்காங்க. இதில் எந்த மாடு அயல்நாட்டு இனம் அல்ல, அதாவது நம்ம உள்நாட்டு இனம்ங்கிறத கண்டுபிடிக்கணும். கொடுக்கப்பட்டதில் ஷக்கிவால் என்பது அயல்நாட்டு இனம் அல்ல. மற்ற மாடுகள் அனைத்துமே Jersey, Holstein Friesian, Brown Swiss இவ்வகையான மாடுகள் அனைத்தும் அயல்நாட்டு மாட்டு இனங்கள். ஷக்கிவால் என்பது மட்டும் உள்நாட்டு மாட்டு இனம். நம்ம கிட்ட எது அயல்நாட்டு இனம் அல்லன்னு கேட்டிருக்காங்க, அதாவது எது உள்நாட்டு இனம்ங்கிறத தான் அப்படி கேட்டிருக்காங்க. ஷக்கிவால் என்பது சரியான விடை. அடுத்த கேள்வி. இந்த கேள்வியில ஒரு சின்ன மாற்றம் செய்யணும். ஏன்னா எப்படி கொடுத்திருக்காங்க, பின்வருவனவற்றில் எது அயல்நாட்டு மாட்டு இனம் அல்லன்னு கொடுத்திருக்காங்க. இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற 4 ஆப்ஷனுமே மாடோட பெயர் கிடையாது, எல்லாமே தேனீக்களின் பெயர்கள். அதனால கேள்வியில ஒரு சின்ன மாற்றம் செய்துக்கலாம். பின்வருவனவற்றில் எது உள்நாட்டு தேனி இனம் அல்ல, இப்படி மாத்திக்கோங்க. சரியான விடை ஏபிஸ் மெல்லிபெரா. இது அயல்நாட்டு தேனி வகை, அதாவது வெளிநாட்டு தேனி வகை. மற்ற அனைத்துமே Apis dorsata, Apis flora, Apis cerana இந்த தேனீக்கள் அனைத்தும் உள்நாட்டு தேனீக்கள். சரியா? சரியான விடை ஏபிஸ் மெல்லிபெரா. அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றில் எந்த ஒன்று முக்கிய இந்திய கெண்டை மீன் இல்லை? சரியான விடை சின்காரா. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, தேன்கூட்டில் காணப்படும் வேலைக்கார தேனீக்கள் எதிலிருந்து உருவாகின்றன? சரியான விடை கருவுற்ற முட்டை. கருவுற்ற முட்டையிலிருந்து தான் வேலைக்கார தேனீக்கள் உருவாகின்றன. ராணி தேனியும் உருவாகிறது. சரியா? கருவுறாத முட்டையிலிருந்து ஆண் தேனீக்கள் உருவாகின்றன. இந்த விடையை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. கருவுறாத முட்டையிலிருந்து ஆண் தேனீக்கள் உருவாகின்றன. கருவுற்ற முட்டையிலிருந்து வேலைக்கார தேனீக்கள் உருவாகின்றன. ராணி தேனியும் உருவாகிறது. அடுத்தது ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் அதிக அளவு பால் கொடுக்கும் பசுவினம் எது? சரியான விடை ஹோல்ஸ்டின் பிரிசன்.
இது அதிக அளவு பால் கொடுக்கும் பசுவினம், வெளிநாட்டு ரகம். சரியா? அடுத்தது 7, தேனி வளர்ப்பில் பொதுவாக பயன்படுத்தப்படும் இந்திய தேனி இது. சரியான விடை ஏபிஸ் இண்டிகா. 8, மண்ணில்லாமல் தாவரங்களை வளர்க்கும் முறை டேஷ். விடை மண்ணில்லாமல் தாவரங்களை வளர்க்கும் முறை ஹைட்ரோபோனிக்ஸ். ஹைட்ரோபோனிக்ஸ். 9, பூஞ்சைகள் மற்றும் வாஸ்குலர் தாவரங்கள் நடத்தும் கூட்டுயிர் வாழ்க்கை டேஷ். விடை மைக்கோரைசா. பூஞ்சைகள் மற்றும் வாஸ்குலர் தாவரங்கள் நடத்தும் கூட்டுயிர் வாழ்க்கை மைக்கோரைசா. 10, காளான்களின் தாவர உடலம் என்பது டேஷ். காளான்களின் தாவர உடலம் என்பது மைசீலியம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பு. 1, குயினைன் மருந்து டேஷிலிருந்து பெறப்படுகிறது. விடை குயினைன் மருந்து சின்கோனா அபிசினாலிஸிலிருந்து பெறப்படுகிறது. சின்கோனா அபிசினாலிஸ். 2, கேரிக்கா பப்பாயா இலை டேஷ் நோயை சரி செய்ய பயன்படுகிறது. விடை கேரிக்கா பப்பாயா இலை டெங்கு காய்ச்சல் நோயை சரி செய்ய பயன்படுகிறது. விடை டெங்கு காய்ச்சல். 3, மண்புழு உரத்தை உருவாக்குவது டேஷ் மற்றும் நுண்ணுயிரிகளாகும். விடை மண்புழு உரத்தை உருவாக்குவது மண்புழு மற்றும் நுண்ணுயிரிகளாகும். 4, டேஷ் வளர்ப்பின் மூலம் இறால், முத்து மற்றும் உண்ணக்கூடிய சிப்பிகளை உற்பத்தி செய்யலாம். விடை கடல் நீர்வாழ் உயிரிகள் வளர்ப்பின் மூலம் இறால், முத்து மற்றும் உண்ணக்கூடிய சிப்பிகளை உற்பத்தி செய்யலாம். விடை கடல் நீர்வாழ் உயிரிகள். நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோல நீர்வாழ் உயிரிகள்னு மட்டும் எழுதியிருப்போம். அதை விட சிறப்பான விடையா வேணும்னா கடல் நீர்வாழ் உயிரிகள்னு எழுதுறது சிறப்பு. சரியா? 5, தேன்கூட்டில் உள்ள வளமான தேனி டேஷ் ஆகும். விடை தேன்கூட்டில் உள்ள வளமான தேனி ராணி தேனி ஆகும். அடுத்தது 6, டேஷ் தேனை பதப்படுத்துகிறது. விடை ஃபார்மிக் அமிலம் தேனை பதப்படுத்துகிறது. நாம ஏற்கனவே போட்ட வீடியோல வேலைக்கார தேனி தேனை பதப்படுத்துகிறது அப்படின்னு எழுதியிருப்போம். அந்த விடையும் கரெக்டு தான். ஆனா அதை விட சிறப்பான விடை இதுதான், ஃபார்மிக் அமிலம் தேனை பதப்படுத்துகிறது. அடுத்தது 7, டேஷ் முறையில் பல்வேறுபட்ட மீன் வகைகளை நீர்நிலைகளில் வளர்க்கலாம். விடை பல்வகை மீன் வளர்ப்பு அல்லது கலப்பு மீன் வளர்ப்பு முறையில் பல்வேறுபட்ட மீன் வகைகளை நீர்நிலைகளில் வளர்க்கலாம். நீங்க ஏதாவது ஒண்ணு எழுதினா கூட பரவாயில்ல, அதாவது பல்வகை மீன் வளர்ப்பு இப்படி எழுதினாலும் சரிதான், இல்லைன்னா கலப்பு மீன் வளர்ப்புன்னு எழுதினாலும் சரிதான், இல்லைன்னா இது அல்லது அதுன்னு ரெண்டையும் எழுதினாலும் சரிதான். சரியா? அடுத்தது சரியா தவறா தவறெனில் திருத்துக. 1, மைக்கோரைசா ஒரு பாசி. இது தவறு. எப்படி சரி செய்யலாம்? மைக்கோரைசா ஒரு பூஞ்சை. 2, பால் கொடுக்கும் விலங்குகள் விவசாயம் மற்றும் போக்குவரத்திற்கு பயன்படுகின்றன. இது தவறு. எப்படி சரி செய்யலாம்?
இழுவை இன விலங்குகள் விவசாயம் மற்றும் போக்குவரத்திற்கு பயன்படுகின்றன. இப்படி சரியாக எழுதலாம். 3, ஏபிஸ் புளோரியா என்பது பாறை தேனி. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? ஏபிஸ் டார்சேட்டா என்பது பாறை தேனி. இப்படி எழுதலாம். அப்படி இல்லைன்னா ஏபிஸ் புளோரியா என்பது குட்டி தேனி. இப்படியும் எழுதலாம். 4, ஒங்கோல் கால்நடைகள் ஒரு வெளிநாட்டு இனம். இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? ஒங்கோல் கால்நடைகள் ஒரு உள்நாட்டு இனம், அதாவது இந்திய இனம். அடுத்தது 5, வெள்ளாட்டு எருவானது தொழு உரத்தை காட்டிலும் அதிக சத்தினை கொண்டது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். அடுத்தது பொருத்துக. பெரிய கடல் நண்டு இதனை ஓடு மீனோடு பொருத்தலாம். கட்லா இதனை துடுப்பு மீனோடு பொருத்தலாம். கொடுவா மீன் இதனை கடல் மீனோடு பொருத்தலாம். முத்துச்சிப்பி இதனை முத்தோடு பொருத்தலாம். பொக்காலி இதனை நெல்லோடு பொருத்தலாம். பிளிரோட்டஸ் சிற்றினம் இதனை சிப்பிக்காளானோடு பொருத்தலாம். சர்பகந்தா இதனை ரெஸ்பிரைனோடு பொருத்தலாம். ஒலேரிகல்ச்சர் இதனை காய்கறி பண்ணையோடு பொருத்தலாம். ரைட்டா டிங்டோரியா இதனை சோரியாசிஸோடு பொருத்தலாம். அடுத்தது கீழ்கண்டவற்றை வேறுபடுத்துக. முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? அயல் நாட்டு இனம் மற்றும் பாரம்பரிய இனம். இது ரெண்டையும் நாம வேறுபடுத்தணும். இங்க பக்கம் 288ல பால் பண்ணைன்னு ஒரு தலைப்பு இருக்கு. அதுக்கு கீழே கால்நடை கலப்பினங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்புக்கும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற பத்தியில பாத்தீங்கன்னா மேல உள்நாட்டு இனங்கள் இந்தியாவை தாயகமாக கொண்டவை, அவற்றுள் சாகிவால், சிவப்பு சிந்தி, தியோனி மற்றும் கிர் போன்றவை அடங்கும். இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தி உள்நாட்டு இனம். அதாவது உள்நாட்டு இனத்தை தான் இங்க பாரம்பரிய இனம்னு கொடுத்திருக்காங்க. அந்த பத்திக்கு கீழேயே வந்து அயல்நாட்டு இனங்கள், அதாவது போஸ்ட்ராடஸ்னு பிராக்கெட்ல கொடுத்திருக்காங்க பாருங்க. அயல்நாட்டு இனங்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன, இந்த மாதிரி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தி வந்து அயல்நாட்டு இனங்கள். இப்ப நமக்கு கேள்வியில அயல்நாட்டு இனம் மற்றும் பாரம்பரிய இனம்னு கொடுத்திருக்காங்க. முதல்ல அயல்நாட்டு இனத்தை தான் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ ஒரு பக்கத்துல அயல்நாட்டு இனங்கள் எழுதிக்கோங்க. இந்த பத்தியை எடுத்து எழுதுங்க, பாயிண்ட் பை பாயிண்டா எழுதுங்க. இன்னொரு பத்தியில பாரம்பரிய இனங்கள்னு எழுதிக்கோங்க. அதுக்கு நேரா இந்த உள்நாட்டு இனங்கள் இந்தியாவை தாயகமாக கொண்டவைன்னு பத்தி இருக்கு இல்லையா? அந்த பத்தியில் இருக்கிற கருத்துக்களை பாயிண்ட் பை பாயிண்டா எழுதிக்கோங்க. சரியா? அடுத்த கேள்வி என்ன? மகரந்தம் மற்றும் பூந்தேன், இது ரெண்டையும் நாம வேறுபடுத்தி ஆகணும். ஒரு பக்கத்துல மகரந்தம்னு எழுதிக்கலாம், இன்னொரு பக்கத்துல பூந்தேன்னு எழுதிக்கலாம். இப்ப எப்படி வேறுபடுத்துறதுன்னு பாருங்க. நானே இதற்கான விடையை கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க.
1. மகரந்தம் என்பது மலர்களில் காணப்படும் ஆண் இனப்பெருக்க உறுப்பு ஆகும். இந்த பக்கம் பூந்தேன் பக்கத்துக்கு வாங்க. பூந்தேன் என்பது மலர்களில் காணப்படும் இனிப்பான திரவமாகும். இந்த சைடு மகரந்தத்துக்கு வாங்க. பெண் இனப்பெருக்க உறுப்பான சூலகத்தோடு இணைந்து புதிய தாவரங்களை உருவாக்குகிறது. பூந்தேன் பக்கத்துக்கு வாங்க. இந்த இனிப்பு திரவம் சில சமயம் வண்டுகள் மற்றும் பூச்சிகளுக்கு உணவாகிறது. சில சமயம் தேனீக்களால் சேமிக்கப்பட்டு தேனாக மாறுகிறது. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? மூன்றாவது இறால் மற்றும் நன்னீர் இறால் வேறுபடுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. முதல்ல கொடுத்திருக்கிறது இறால் அப்படின்னு சொல்றதை விட கடல் இறால் மற்றும் நன்னீர் இறால் இந்த மாதிரி பிரிச்சு எழுதிக்கோங்க. சரியா? கடல் இறால தான் அவங்க வெறுமனே இறால்னு கொடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் கடல் இறால்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கம் நன்னீர் இறால்னு எழுதிக்கோங்க. 292வது பக்கத்துக்கு வாங்க. 292வது பக்கத்துல நன்னீர் மற்றும் கடல் நீர் வாழ் மீன்கள் இருக்கா? அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா கடல் நீர் இறால் வளர்ப்பு இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே ஒரு பத்தி இருக்கு, அதை எழுதிக்கோங்க. அந்த தலைப்புக்கும் கீழேயே நன்னீர் இறால் வளர்ப்புன்னு இருக்கு பாருங்க. இதை வந்து இன்னொரு பக்கத்துல எழுதிக்கோங்க. சரியா? இந்த ரெண்டையும் வந்து வேறுபடுத்தி எழுதுனீங்கன்னா விடை தயார். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? தொழு உரம் மற்றும் வெள்ளாட்டு எரு, இதை ரெண்டையும் வேறுபடுத்த சொல்லியிருக்காங்க. 284வது பக்கத்துக்கு வாங்க. இங்க மேல பாத்தீங்கன்னா விலங்கு உரங்கள்னு இருக்கா ஒரு தலைப்பு. அந்த தலைப்பு நமக்கு வேண்டாம். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா ஒரு குட்டி தலைப்பு இருக்கு பாருங்க, தொழு பண்ணை உரம் இப்படி இருக்கா? இந்த தொழு பண்ணை உரத்தை தான் தொழு உரம்னு கேட்டிருக்காங்க. ஒரு பக்கத்துல தொழு உரம்னு டைட்டில் போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே இந்த தொழு பண்ணை உரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற கருத்துக்களை பாயிண்ட் பை பாயிண்டா எழுதிக்கோங்க. இன்னொரு பக்கத்துல செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாட்டு சாண உரங்கள்னு இங்க கொடுத்துருக்காங்க. ஆனா நமக்கு கேட்டது வெள்ளாட்டு எரு மட்டும்தான். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த செம்மறி ஆடு மற்றும் இந்த ரெண்டு வேர்டையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு வெள்ளாட்டு சாண உரங்கள்னு டைட்டில எழுதிட்டு அதுக்கும் கீழே இந்த பத்தியில கொடுக்கப்பட்டிருக்கிறத எழுதிக்கோங்க. சரியா? அடுத்தது பாருங்க, சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? இரண்டாம் நிலை வளர்சிதை மாற்ற பொருட்கள் யாவை? 285வது பக்கத்துல கடைசியில கீழே பாருங்க, மருத்துவ தாவரங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதாவது 23.4 மருத்துவ தாவரங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த பத்தியில 13வது வரிக்கு வாங்களேன். 13வது வரிக்கு வந்தீங்கன்னா எப்படி ஆரம்பமாகுது நோட் பண்ணிக்கோங்க. இரண்டாம் வளர்சிதை மாற்ற பொருள்கள் தாவரங்களின் பாதுகாப்பு, போட்டி மற்றும் சிற்றினங்களின் உட்தொடர்பு ஆகியவற்றுக்கு பயன்படுகின்றன. எடுத்துக்காட்டு அல்கலாய்டுகள், டெர்பினாய்டுகள், பிளேவனாய்டுகள் மற்றும் பல. இப்படி முடியுதா? மற்றும் பல. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதற்கான விடை இதுதான். அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? காய்கறி தோட்டங்களின் வகைகள் யாவை? 282வது பக்கத்துக்கு வாங்க.
கீழே பார்த்தீங்கன்னா பழவியல்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே பாருங்க காய்கறி வளர்ப்புன்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. காய்கறி வளர்ப்புல காய்கறி வளர்ப்பு என்பது காய்கறி தாவரங்களை வளர்ப்பது பற்றிய அறிவியலாகும். இது கீழ்காணும் வகுப்புகளாக பிரிக்கப்படுகிறது. அவையாவன அப்படி இருக்கா? அதுக்கும் கீழே இருக்கிறது தான் நமக்கான விடை. அதாவது 3 வகையா பிரிச்சிருக்காங்க. என்னன்னா சமையலறை அல்லது உணவு தோட்டங்கள், இது முதல் வகை. வணிக தோட்டங்கள், இது இரண்டாவது வகை. செயற்கை காய்கறி தோட்டங்கள், இது மூன்றாவது வகை. மொத்தம் 3 வகைகளா தோட்டங்களை பிரிச்சிருக்காங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 3 வகைகளையும் விரிவா எழுதணும், அதற்கான உதாரணத்தோட எழுதணும்னா அடுத்த பக்கத்துல பாருங்க. அதாவது 283ல பாருங்க. சமையலறை தோட்டங்கள்னு மேல தலைப்பு இருக்கா? அதை பத்தி கொடுத்துருக்காங்க, உதாரணங்களும் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே வந்தீங்கன்னா வணிக தோட்டங்கள்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா செயற்கை காய்கறி தோட்டங்கள்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் 3 வகையான தோட்டங்களின் வகைகள். மூன்றாவது கேள்வி, காளான்களை பதப்படுத்தும் 2 முறைகளை கூறுக. 287வது பக்கத்துக்கு வாங்க. ஹைட்ரோபோனிக்ஸ்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்புக்கு மேல பாருங்க பதப்படுத்துதல்னு ஒரு தலைப்பு. அதுல பாருங்க, நிறம் மாறுதல், எடை குறைதல் மற்றும் சுவை இழப்பு ஆகியன அறுவடை காலத்தில் காணப்படும் முக்கிய பிரச்சனைகளாகும். இவற்றை தவிர்க்க கீழ்கண்ட முறைகளை பயன்படுத்தலாம். இதுக்கு மேல இருக்கிற பாயிண்டை தான் நீங்க விடையா எழுதணும். அதாவது ஒரு 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க? குளிர்வித்தல், உலர்த்துதல், கலனில் அடைத்தல், வெற்றிட குளிர்வித்தல், காமா கதிர்வீச்சு மற்றும் 15 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் சேமித்தல். இதுதான் கேள்விக்கான விடை. சரியா? அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? நான்காவது கேள்வி, வேதி உரங்களை காட்டிலும் மண்புழு உரம் எவ்வாறு சிறந்தது என்பதை பட்டியலிடு. 294வது பக்கத்துல மண்புழு உரத்தின் நன்மைகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்புக்குன்னு கீழே எப்படி ஆரம்பமாகுது? இது தாவர வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து மூலமாகும். இது மண்ணை வளப்படுத்துகிறது. இது மண்ணின் அமைப்பு, வடிவம், காற்றோட்டம், நீரை தக்க வைத்திருக்கும் திறன், இப்படி ஆரம்பமாகுதா? இந்த பாயிண்ட் எல்லாத்தையும் எழுதணும். கடைசி பாயிண்டா என்ன கொடுத்திருக்காங்க? மண்புழு உரமானது நன்மை பயக்கும் நுண்ணுயிரிகளை கொண்டுள்ளது. இது வரைக்கும் எழுதணும். எழுதிட்டு கேள்விக்கு ஏத்த மாதிரி பதில முடிங்க. இவ்வாறு வேதி முறைகளை காட்டிலும் மண்புழு உரம் சிறந்ததாக இருக்கிறது. இந்த மாதிரி முடிச்சிருங்க. சரியா? ஏன்னா மண்புழு உரத்தின் சிறப்புகள் தான் இதெல்லாம். சரியா? அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஐந்தாவது கேள்வி, மண்புழு வளர்ப்பில் பயன்படும் மண்புழு சிற்றினங்கள் யாவை? 293வது பக்கத்துல மண்புழு இனங்கள்னு படங்கள் கொடுத்திருக்காங்க பாருங்க. 3 படங்கள் இருக்கு. அதாவது மூன்றுமே மண்புழுக்கள் தான். அதற்குரிய பெயரும் கொடுத்திருக்காங்க. நீங்க அந்த பெயரை எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரிதான்.
அப்படி இல்லைன்னா மண்புழு வளர்ப்புன்னு இங்க தலைப்பு இருக்கா, அதுல ரெண்டாவது பத்தி பாருங்க. பல்வேறு வகையான மண்புழுக்கள் மண்ணில் வாழ்கின்றன. அவற்றுள் ஒரு சிலவற்றை மட்டுமே மண்புழு உரம் தயாரிப்பில் பயன்படுத்த முடியும். அவை யாவன இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா? பெரியோனிக்ஸ் எஸ்கவேட்டஸ், அதாவது இந்திய நீலவண்ண மண்புழு, எஸ்செனியா பெடிட்டா, அதாவது சிவப்பு மண்புழு, மற்றும் யூட்டிலஸ் யூஜினியே, இரவில் ஊர்ந்து செல்லும் ஆப்பிரிக்க மண்புழு. இதை நீங்க எடுத்து எழுதலாம். ஒன்று இந்த படத்துக்கு கீழே இருக்கிற பேரை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த பத்தியில் இருக்கிற பேரை படிச்சு, ரெண்டுமே ஒன்று தான். ஆறாவது கேள்வி, தேனின் மருத்துவ முக்கியத்துவத்தை பட்டியலிடுக. 295வது பக்கத்துக்கு வாங்க. அதாவது நினைவில் கொள்க அப்படின்னு பாடத்தின் இறுதி தலைப்பு இருக்கு இல்லையா, நினைவில் கொள்கன்னு இருக்குல்ல, அதுக்கு மேல் தலைப்பு பாருங்க, தேனின் பயன்கள்னு இருக்கு பாருங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா பாயிண்ட்டையுமே நாம எழுத வேண்டியதுதான். அடுத்தது பாருங்க, விரிவாக விடையிலே. முதல் கேள்வி என்ன? மண்ணில்லா நீர் ஊடக தாவர வளர்ப்பின் நிறைகளை எழுதுக. 287வது பக்கத்துக்கு வாங்க. அங்க ஹைட்ரோபோனிக்ஸ்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கு கீழே முக்கியத்துவம்னு இருக்கு பாருங்க. அந்த 3 பாயிண்ட் தான் நிறைகள். ஆனா இது பிக் கொஸ்டின், இந்த 3 பாயிண்ட்டை மட்டும் நாம எழுத முடியாது. முதல்ல ஹைட்ரோபோனிக்ஸ்னா என்னன்னு எழுதணும். அதாவது ஹைட்ரோபோனிக்ஸ்னா என்னன்னா மண்ணில்லா நீர் ஊடக தாவர வளர்ப்பு தான் இங்க ஹைட்ரோபோனிக்ஸ்னு சொல்லுவோம். ஹைட்ரோபோனிக்ஸ்க்கு கீழே இருக்கிற அந்த ஒரு பத்தியை முழுசா எழுதிட்டு அதுக்கப்புறமா முக்கியத்துவம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 3 பாயிண்ட்டையும் எழுதிடணும். எழுதிட்டீங்கன்னா பிக் கொஸ்டினுக்கு சரியா போயிடும். சரியா? ஹைட்ரோபோனிக்ஸ்னாலும் மண்ணில்லா நீர் ஊடக தாவர வளர்ப்பு முறையினாலும் ஒண்ணுதான். முதல்ல நீங்க இதை புரிஞ்சுக்கணும். சரியா? அடுத்த கேள்வி என்ன? இரண்டாவது கேள்வி, காளான் வளர்ப்பு என்றால் என்ன? காளான் வளர்ப்பு முறைகளை விளக்குக. 286வது பக்கத்துக்கு வாங்க. இங்க 23.5 காளான் வளர்த்தல்னு கீழே தலைப்பு இருக்கா, அந்த தலைப்பின் கீழே முதல்ல இருக்கிற ஒரு 3 வரியை எழுதிக்கலாம். என்ன தரப்பட்டிருக்கு? தாவர, விலங்கு மற்றும் தொழிற்சாலை கழிவுகளை பயன்படுத்தி காளான்களை வளர்க்கும் முறையே காளான் வளர்ப்பு ஆகும். இதை முதல்ல எழுதிக்கோங்க. எழுதிட்டு அப்புறம் இந்த பக்கத்துல பாருங்க, தலைப்பு தலைப்பா இருக்கு பாருங்க. கலத்தல்னு ஒரு தலைப்பு இருக்கு, காளான் வித்துன்னு ஒரு தலைப்பு இருக்கு, உரையிடுதல்னு ஒரு தலைப்பு. அதாவது அடுத்த பக்கத்துல 287ல உரையிடுதல்னு ஒரு தலைப்பு, பொருத்துதல்னு ஒரு தலைப்பு, அறுவடை செய்தல்னு ஒரு தலைப்பு, கடைசியா பதப்படுத்துதல்னு ஒரு தலைப்பு. இது வரைக்கும் இதற்கான விடையை எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, மண்புழு உரமாக்குதலுக்கு பயன்படும் கரிம மூல ஆதாரங்கள் யாவை? 293வது பக்கத்துக்கு வாங்க.
இங்க அந்த மண்புழுக்கள் படம் பார்த்தோம் இல்லையா, 3 படம் கொடுத்துருக்காங்களே, அதுக்கும் கீழே மண்புழு உரம்னு இருக்கா, அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியே எழுதிக்கலாம். முடிஞ்சா எழுதிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனா அதுக்கும் கீழே இருக்கு பாருங்க, தேவையான மூலப்பொருள்கள்னு. இந்த கேள்விதான் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. தேவையான மூலப்பொருள்களுக்கு கீழே இருக்கிற எல்லா பாயிண்ட்டையுமே எழுதியாகணும். அதாவது பழ மற்றும் காய்கறி கழிவுகள்னு முடியுதா, அது வரைக்கும் எழுதிட்டு அடுத்த பக்கம் பாருங்க, 294வது பக்கத்துல அந்த சைட்ல ஒரு 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சாண எரிவாயு கழிவுகளோட முடிச்சுக்கலாம். சரியா? அடுத்த கேள்வி என்ன? நான்காவது கேள்வி, மீன் வளர்ப்பு குளங்களின் வகைகள் யாவை? 291ல கீழே வந்தீங்கன்னா குளங்களின் வகைகள்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. 23.11.2 இந்த அலகுல குளங்களின் வகைகள் இருக்கு பாருங்க. அங்க ஆரம்பிங்க. அதாவது மீனின் பல்வேறு வளர்ச்சி நிலைகளுக்கேற்ப பல்வேறுபட்ட குளங்கள் மீன் பண்ணைகளுக்கு தேவைப்படுகின்றன, அவையாவன. இப்படி ஆரம்பமாகுது. அங்கிருந்து நீங்க ஆரம்பிச்சு ஒவ்வொரு தலைப்பா எழுதிட்டு வாங்க. இனப்பெருக்க குளம், குஞ்சு பொரிக்கும் குழிகள், நாற்றாங்கால் குளங்கள், வளர்க்கும் குளங்கள், இருப்பு குளங்கள், இது வரைக்கும் எழுதணும். இது வரைக்கும் எழுதிட்டு விடையை முடிச்சுக்கலாம். சரியா? அடுத்த கேள்வி என்ன? ஐந்தாவது கேள்வி, பல வகை கால்நடை இனங்களை சரியான உதாரணத்துடன் வகைப்படுத்துக. 288வது பக்கத்துல 23.9.1 கால்நடை கலப்பினங்கள் இப்படி ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அதாவது கால்நடை கலப்பினங்கள் இந்த மாதிரி தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்புல 10வது வரிக்கு வாங்க. 10வது வரியில 3 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன இப்படி இருக்கு பாருங்க. அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுங்க, கால்நடை இனங்கள் 3 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன இப்படி ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு அவை பால் உற்பத்தி இனங்கள், இழுவை இனங்கள் மற்றும் இரு பயன்களையும் தரும் இனங்கள் இப்படி இருக்கா? அதை முதல்ல எழுதிட்டு இந்த மூன்றை பத்தியுமே வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. முதல்ல பால் உற்பத்தி இனங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டு அதுக்கு கீழே இருக்கிறத எழுதிக்கலாம். இந்த பால் உற்பத்தி இனங்கள்ல தான் வந்து உள்நாட்டு இனங்கள், அயல்நாட்டு இனங்கள்னு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவேவும் நாம வேறுபடுத்துகக்கு எழுதியிருக்கோம், ஞாபகம் இருக்கா? அதை எழுதிட்டு அடுத்த தலைப்பு இழுவை இனங்கள், அதுக்கு ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதையும் எழுதிடணும். அடுத்து மூன்றாவதா என்ன, இரு பயன்களையும் தரும் இனங்கள், அதாவது பாலையும் கொடுக்கும் இழுவை இனங்களாகவும் இருக்கும், அந்த ரெண்டு வேலையுமே செய்யக்கூடிய இனங்கள். அந்த தலைப்பையும் எழுதி 289வது பக்கத்துல முடியுது பாருங்க. 3 வரியோட முடியுது. எப்படி முடியுது? பால் உற்பத்தி மற்றும் இழுவை ஆகிய இரண்டிற்கும் பயன்படுபவை ஆகும். இப்படி முடியுது இல்லையா? இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது உயர் சிந்தனை வினாக்கள். முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? உயிரி உரமிடல் விவசாயத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது, நிரூபி இப்படி கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை நம்ம புக்கிலேயே குறிக்கலாம்.
இங்க 284வது பக்கத்துல கீழே வந்தீங்கன்னா உயிரி உரங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. 23.3 உயிரி உரங்கள் இந்த மாதிரி தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே இருக்கிற பத்தி தான் இந்த கேள்விக்கான விடை. என்ன தரப்பட்டிருக்கு? உயிரி உரங்கள் என்பவை நுண்ணுயிரிகள் கலந்த பொருள்களாகும். இவற்றை விதைகள், தாவரங்களின் மேற்பரப்புகள் அல்லது மண் ஆகியவற்றில் பயன்படுத்தும் போது தாவர உட்பகுதிகளில் ரைசோபியம் முண்டுகளை உருவாக்கி ஓம்புயிரிகளுக்கான முதல் நிலை ஊட்டச்சத்துக்களை அதிகரிப்பதன் மூலம் தாவர வளர்ச்சியை தூண்டுகின்றன. இது வரைக்கும் எழுதலாம், சரியா? அடுத்தது கடைசி கேள்வி, இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? ஒவ்வொரு தேன்கூடும் அருங்கோண அறைகளை கொண்டிருக்கும். அவை எதனால் ஆக்கப்பட்டிருக்கும்? அதன் சிறப்பம்சம் என்ன? தேன்கூடு பார்த்திருப்பீங்க. அந்த தேன்கூட்டுல அறை அறையா இருக்கும். ஒவ்வொரு அறையுமே ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் இருக்கும், அதாவது அருங்கோண வடிவத்தில் இருக்கும். அதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. நான் விடையை கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தேன்கூடும் அருங்கோண அறைகளை கொண்டிருக்கும். இது வேலைக்கார தேனீக்கள் சுரக்கும் மெழுகினால் கட்டமைக்கப்பட்டிருக்கும். அருங்கோண வடிவில் அறைகளை கட்டும்போது ஒன்றுக்கொன்று இடைவெளியின்றியும் இடப்பரப்பு விரயமாகாமலும் ஒரு அறையுடன் மற்றொரு அறை சரியாகவும் வலுவாகவும் பொருந்தி இருப்பது தேன்கூட்டின் சிறப்பம்சமாகும். இந்த விடையை எடுத்து எழுதிக்கோங்க, சரியா? மாணவர்களே, இன்று நாம் பொருளாதார உயிரியல் என்ற பாடத்தில் கேட்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.